பாலில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து 7 வயசு ஒரு குழந்தைக்கு, 4 வயசு அந்த குழந்தைக்கு கொடுத்து அவர்களை தாயுடைய அந்த தன்மைக்கே தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறது.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் அதை வச்சு போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் எங்கேயும் ஊருக்கு போயிடலாம்.
அது நான் உன்னை ஓடி போகிறதுக்கோசரம் தானே இந்த பிளான் பண்ணேன்.
ஹைதராபாத்துடைய பஸ் ஸ்டாண்டு, அங்க 2 வயசு குழந்தை பெத்த தாய் வந்து தவிக்க விட்டுட்டு ஒருத்தரோட பைக்கில் போயிட்டாங்க. கேட்கறதுக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா இந்த செய்தியை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, குன்றத்தூரை சார்ந்த அபிராமி காஞ்சிபுரம் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த ஒரு வழக்குடைய தீர்ப்பை நீதிபதி செம்மல் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். சென்ற வாரத்தில் வெளிவந்த இந்த தீர்ப்பு பரபரப்பை ஏற்படுத்தியது. என்ன தீர்ப்பு, எது குறித்த தீர்ப்பு என்று நாம் பார்க்கும்போது, குன்றத்தூரை சேர்ந்த அபிராமி 2018ஆம் ஆண்டு அவருடைய இரு பிள்ளைகளை பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து கொடூரமாக கொன்ற ஒரு நிகழ்வு 7 வருடமாக சிறையில் இருந்த நிலையில் தற்போது அந்த வழக்கிலே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பில் வாழ்நாள் முழுவதும் அபிராமியும் தவறுக்கு உறுதுணையாக இருந்த மீனாட்சி சுந்தரம் என்று சொல்லக்கூடிய நபரும் இருவருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது. தங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் அவங்க சிறையில தான் கழிக்க வேண்டும் என்று நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு தான் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. எதற்காக அந்த இரு குழந்தைகளை அபிராமி கொடூரமாக கொன்றதின் காரணம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன என்றெல்லாம் நம்ம பார்க்கும்போது, செல்போனில் இருக்கின்ற டிக்டாக் என்று சொல்லக்கூடிய செயலி, திரைப்படங்கள்ல வரக்கூடிய பாடல்களுக்கு ஏற்றவாறு தங்களுடைய உடல் அசைவுகளை வீடியோ எடுத்து அந்த செயலியில அப்டேட் பண்றாங்க. அதுல அவங்க வீட்டு பக்கத்துல பிரியாணி கடையில வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரம் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து லைக் பண்றார். இது ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு உறவாக, கள்ள காதலாக இது வந்து மாறி, அதனுடைய விளைவாகத்தான் இவர்கள் 2 பேரும் தவறான அந்த விஷயத்தில் அவர்கள் பழக்கி கொண்டு அதற்கு தடையாக இருக்கக்கூடிய கணவன், 2 குழந்தைகள் அனைவரையும் கொன்றுவிட்டு ஊரை விட்டு தப்பி ஓடிவிடலாம் என்கின்ற திட்டத்தோடு தான் பாலில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து 7 வயசு ஒரு குழந்தைக்கு, 4 வயசு அந்த குழந்தைக்கு கொடுத்து அவர்களை தாயுடைய அந்த தன்மைக்கே தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறது.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் அதை வச்சு போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் எங்கேயும் ஊருக்கு போயிடலாம்.
அது நான் உன்னை ஓடி போகிறதுக்கோசரம் தானே இந்த பிளான் பண்ணேன்.
இதற்கு இன்னும் கூடுதலான தண்டனை வழங்க வாய்ப்பு இருந்தால் நான் வழங்கியிருப்பேன் நீதிபதி சொல்றாங்க. ஆனால் நமது இந்த காந்திய நாட்டிலே இது போன்ற தீர்ப்புகள் வழங்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால இவர்கள் முழுவதுமாக தங்களுடைய வாழ்க்கையில் சிறையிலேயே கழிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கிறாங்க. எதுக்காக இந்த செய்தியை நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு குடும்பத்துடைய பாதையை ஒருவருடைய அந்த வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒன்றாக இந்த செல்போன் வந்து விளங்கியிருக்கிறது. அந்த செல்போன் தானங்க காரணம். அதில் இருக்கக்கூடிய பல்வேறு செயலிகள் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த டிக்டாக் என்று சொல்லக்கூடிய அதுதானே காரணம். அதுல தேவையில்லாம சினிமா பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து உடல் அசைவை வந்து ஏற்படுத்தி அதை வந்து அப்லோட் பண்ணி அதுல இருந்து ஒருத்தன் வந்து லைக் பண்ணி அது ஒரு தவறான உறவாக மாறி இரண்டு பிள்ளைகளை கொல்வதற்கு காரணமாக அமைந்து இப்ப இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக சிறையில் கழிக்க வேண்டும். அங்க மீனாட்சி சுந்தரத்தை பார்த்தீங்கன்னா வயசான தந்தை ஒருத்தர் இருக்கிறார். ஒழுங்கா வேலை பார்த்துட்டு இருக்கிறத விட்டுட்டு தேவையில்லாம இதுக்கு லைக் போட்டு வயசான தந்தையை பார்க்க முடியாத ஒரு சூழல். சமூகத்துடைய ஒரு விழிப்புணர்வாக நாம் இதை எடுக்க வேண்டும். சர்வ சாதாரணமாக இன்றைக்கு அனைவரிடத்திலும் இந்த செல்போன் என்பது இருக்கிறது. அதுல பலவிதமான செயலிகள் வந்து இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தப்பும் தவறுமாக செய்யக்கூடியவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் தான் என்ன செய்யணும், தவறுகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு கையிலே இருக்குங்க. தனியா ஒரு ரூம்ல இருந்தா போதும், கையிலேயே வந்து செல்போன் இருக்கிறது, என்ன வேணாலும் செய்யலாம் என்கின்ற, ஏன்னா எல்லாம் கிடைக்குது. நன்மையான காரியங்களுக்கு எப்படி இதை வந்து நம்ம பயன்படுத்த முடியுமோ அது மாதிரி தீமையான காரியங்களுக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதுல ஒண்ணுதான் இது. இந்த செயலினால் இவங்களுடைய குடும்பம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக சிறையில் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரம் இல்லாமல் இந்த போதை இருக்குல்ல, இது மாதிரி செயலிகளில் நாம் வந்து உள்ளே சென்றால் அதுக்கு லைக் போட்டா இந்த திரைப்பட பாடல்களுக்கு ஏற்றவாறு உடல் அசைவு செய்வதும் அதற்கு ஒருத்தர் லைக் போடுறாங்கன்னா இவங்க கண்ணை எதை மறைக்குது? பெற்றெடுத்த பிள்ளைகள், நீங்க யோசித்து பாருங்கள், பெற்றெடுத்த தாய் வந்து தன்னுடைய பிள்ளைகளை கொள்ளுவாங்களா? கேள்விப்படாத ஒன்று, தாய்மையுடைய தன்மைக்கு இழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஆனா அந்த காரியத்தை இந்த அபிராமி என்ற நபர் வந்து செய்திருக்கிறார். என்ன காரணம்? இதுல வந்து மதிமயங்கி செல்போன் என்கின்ற டிக்டாக் என்கின்ற அந்த செயலின் போதையின் காரணத்தினால, அதுக்கு லைக் போடுறாங்க என்கின்ற அந்த காரணத்தினால அது ஒரு தப்பும் தவறுமாக மாறி கடைசியில தன்னுடைய இரு பிள்ளைகளுடைய கொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த அபிராமி பிள்ளைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் அவங்க ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள், எங்களுக்கு பிள்ளை வேணும், அதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனா கடவுள் கொடுத்த அந்த குழந்தையை தன்னுடைய தவறான ஒரு நடவடிக்கைக்காக கொல்லக்கூடிய தாயாக அபிராமி என்பவர் மாறி இருக்கிறார். இதனுடைய பின்னணியில் இருப்பது செல்போன் என்று சொல்லக்கூடிய இந்த மிக அபாயகரமான ஒன்று. இதுல தேவையான விஷயங்கள் இருக்கிறது, அது தனி. தேவையற்ற இந்த செயலிகள் இருக்கு பாருங்க, இதுல நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைக்கு சர்வ சாதாரணமாக எல்லாரிடத்திலையும் போன் இருக்குங்க. மாணவர்களிடத்தில் இருக்கிறது, மாணவிகளிடத்தில் இருக்கிறது, பெரியவர்களிடத்தில் இருக்கிறது, குடும்ப பெண்கள் என்று சொல்லக்கூடிய அவங்களிடத்தில் இருக்கிறது, குடும்ப தலைவர்கள் என்று சொல்லி ஆண்களிடத்தில் இருக்கிறது. இப்படி அனைவரிடத்திலும் இந்த செல்போன் இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு முன்னுதாரணமாக வைக்கிறேன். இந்த செய்தியை சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? நேரத்தை போக்குவதற்காக ஏதாவது ஒரு பாட்டுக்கு இது மாதிரி ஏதாவது ஒன்று போடுவோம் அப்படிலாம் இருக்கா இல்லையா? சில பேர் என்ன செய்வாங்க, திரைப்பட பாடல் அங்கே பாடப்படும், இவங்க வந்து குரலை இணைச்சி இவங்க வந்து பாடுவாங்க. இன்னும் சில பேர் வந்து பாடலுக்கு ஏற்றவாறு டான்ஸு செஞ்சு தங்களுடைய உடலை வந்து அசைத்து அதற்கேற்ற மாதிரி போடுவாங்க. அப்போ இது வந்து பொதுத்தளம். இந்த செயலி என்பது இது வந்து ஒரு பொதுத்தளமாக இருக்கிறது, அனைவரும் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டாம். இதில் போய் நம்ம இந்த மாதிரி வந்து செய்யக்கூடிய இந்த செயல் என்பது சரியான ஒன்றா? பிறர் பார்க்க மாட்டாங்களா? அதனுடைய விளைவு தானே கடுமையான மிக மோசமான ஒன்றாக இருக்கிறது. அப்போ மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, செல்போனை நல்ல விஷயங்களுக்கு நம்மளால் பயன்படுத்த முடிகிறதா? சரி. தேவையற்ற இந்த செயலிகள் இருக்கு பாருங்க, இதை ஒருபோதும் நாம் பயன்படுத்தி விடவே கூடாது. ஏன்? பல குடும்பங்களை சிதைக்கக்கூடிய ஒன்றாக இந்த செல்போன், இந்த டிக்டாக் போன்ற செயலிகள் இன்றைக்கு இருக்கிறது. மிகுந்த கவனத்தில் வைக்கணுங்க. சும்மா தானே, சாதாரணமாக தானே, டைம் பாஸுக்கு தானே, நேரம் போகிறதுக்கு தானே, ஒரு ஜாலிக்கு தானே என்று பல பேர் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி வந்து செயலியை நோக்கி போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதன் பிறகு மீண்டு வர முடியாமல் இதில் போய் சிக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இதில் வந்து நம்ம மிகுந்த கவனத்தோடு செயல்படக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். ஹைதராபாத்துடைய பஸ் ஸ்டாண்டு, அங்கே 2 வயசு குழந்தை, அதை வந்து பெத்த தாய் வந்து தவிக்க விட்டுட்டு ஒருத்தரோட பைக்கில் போயிட்டாங்க. கேட்கறதுக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா இந்த செய்தியை. இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப மிகுந்த ஒரு வேதனை அளிக்கிறது, மிகுந்த ஒரு கவலை தருகிறது. என்ன இப்படி நடக்குது? பெத்த தாய்ங்க 2 வயசு பிள்ளைய பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு வேற ஒருத்தனோட உட்கார்ந்து ஒரு ஆண் நண்பரோடு வண்டியில் சென்றார்கள். அப்படிதான் செய்தியில் வருகிறது. என்னடான்னு பார்த்தா இன்ஸ்டாகிராமு, அதில் ஏற்பட்ட பழக்கம். அதனால அவங்க 2 பேரும் பைக்கில் வந்து எங்கேயோ போறதுக்கு பெத்த பிள்ளைய 2 வயசு பிள்ளைய பஸ் ஸ்டாண்ட்ல தவிக்கி விட்ட அவலம். அதுக்கப்புறம் காவலர்கள் போலீசார்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த பிள்ளையை வந்து மீட்டெடுத்து அவருடைய தந்தையிடம் ஒப்படைத்தார்கள். இதுல உள்ள அந்த கமாண்டு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன போடுறாங்க, நல்ல வேளை இந்த பிள்ளையை வந்து கொல்லாம விட்டுட்டாங்க, அபிராமி கொண்டுட்டாப்புல இல்ல, அபிராமி வந்து 2 பிள்ளையும் கொண்டுட்டாப்புல, இவங்க வந்து கொல்லாம விட்டாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்து இப்படி இருக்கிறது. அப்போ இதுல இருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, இது போன்று ஒரு செயலை நோக்கி தள்ளுவதற்கு இந்த செல்போனும் செல்போனில் இடம்பெறக்கூடிய அந்த செயலிகளும் இருக்கிறது. 2020 என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, டிக்டாக் என்று சொல்லக்கூடிய இந்த செயலிகளை வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் அதன் பிறகும் இந்த செல்போனில் பல செயலிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக நம்மை சார்ந்தவர்கள், நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், சமுதாயத்தை சார்ந்தவர்கள், சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். மிகவும் விழிப்போடு இருக்கணும். அதுக்காகத்தான் சொல்றோம். Facebook, YouTube, shorts, Instagram, share shot, Moj, Josh என்கின்ற பேரில் இன்னும் பல செயலிகள் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. மிகுந்த கவனத்தோடு நாம் வந்து செயல்பட வேண்டும். இதெல்லாம் வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுக்கணும். தற்போது சென்ற வாரத்தில் வெளிவந்த அந்த தீர்ப்பு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பரபரப்பு, இருவருக்கும் ஆயுள் தண்டனை, என்ன நடந்தது நம்ம உள்ள பார்த்தோம் அப்படின்னா, தவறான உறவின் காரணமாக 2 பிள்ளைகளை கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிக்டாக் என்கின்ற ஒரு செயலி, அதில் போடப்பட்ட வீடியோ, அதுதான் காரணமாக இருக்கிறது. ஹைதராபாத்தில் அங்க வந்து 2 வயசு குழந்தைய விட்டுட்டு தவிக்க விட்டுட்டு வேற ஒரு ஆண் நண்பரோட போறாங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்களே, அதுக்கு என்ன காரணம்? இன்ஸ்டாகிராமு தான் வந்து அதற்கான காரணமாக இருக்கிறது. அப்ப இந்த செல்போனினால் அதில் உள்ள இது போன்ற செயலிகளினால் குடும்பமே வந்து சீரழியக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறது, குடும்பமே சின்னாபின்னமாகக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறது. இப்போ இதெல்லாம் உதாரணம், உங்களுக்கு உதாரணத்தை வச்சு தகவலை சொல்லியிருக்கிறோம். ஏராளமான செயல்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, அது நமக்கு தெரிவதில்லை. இது போன்று வெளியில் வரக்கூடிய இது மாதிரி செய்தி இருக்கு பாருங்க, இதை வைத்தாவது நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். எல்லார்ட்டையும் போன் இருக்கு, தேவையான பயன்பாட்டுக்காக நம்ம வச்சிருக்கிறோமா என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். அல்லது நம்மிடத்திலும் இது போன்ற செயலிகளை பழகக்கூடிய, அதில் சாட் செய்யக்கூடிய, அதில் வீடியோக்கள் போடக்கூடிய அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை முழுவதுமாக விட்டு நாம் தவிர்த்து விட வேண்டும். கடைசியில் கொண்டு போய் அதை நிப்பாட்டக்கூடிய இடம் என்பது உள்ள நுழைஞ்சு அதன் இறுதி பகுதி என்பது மிகவும் பயங்கரமான ஒன்றாக இருக்கிறது. பெத்த பிள்ளைய கொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. 2 வயசு குழந்தை பெத்த பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்ல தவிக்க விட்டு செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இது மாதிரி அது வந்து பெற்றெடுத்த தாய் இந்த மாதிரி காரியத்தை செய்வது என்பது மிகவும் வந்து அதிர்ச்சி உள்ளாகக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. அப்ப சகோதர சகோதரிகள் தங்களுடைய போனை செயலியை பயன்படுத்தக்கூடியவர்கள் தேவையற்ற இந்த மாதிரி செயலிகளை தவிர்க்கக்கூடியவர்களாக, நல்ல விஷயங்களுக்கு இந்த போன் பயன்படுகிறதா என்பதை பார்த்து தேவைக்கேற்ப அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக, இதுபோன்று செயலிகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால் தயவு செய்து இன்றைய தினத்திலிருந்து அதிலிருந்து மீண்டு வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய 2 நபர்கள், ஹைதராபாத்தை சார்ந்த அந்த தாய் 2 வயசு குழந்தைய விட்டு தவிக்க விட்டு ஓடினவங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குன்றத்தூரை சேர்ந்த அபிராமி என்கின்ற அந்த தகவலை சொல்லி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.